الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கை நிம்மதியானதாக, மகிழ்ச்சியானதாக, சந்தோஷமானதாக அமைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழும் காலங்களில் குடும்பம் சார்ந்த, உறவுகள் சார்ந்த, தொழில் சார்ந்த, சமூகம் சார்ந்த எல்லா வகையான துறைகளுக்கும் அதிலே இவர்கள் நிம்மதியான முறையிலே, மகிழ்ச்சியாக, சந்தோஷமான முறையில் மக்களிடத்திலே நற்பெயரோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழி வகைகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் அருள்மறையாம் திருக்குர்ஆன் வழியாகவும் அல்லாஹுவின் அருமை தூதர் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாக்குகளின் வழியாகவும் இந்த உலகத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு நிறைய வழிகாட்டல்களை, செய்திகளை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள்.
அப்படி அந்த வழிகாட்டல்களிலிருந்து குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய அந்த நெறிமுறைகளிலிருந்து எத்தனையோ செய்திகளை நாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்க செய்கின்றோம். அதிலிருந்து மிக முக்கியமான ஒரு வழிகாட்டல் நிம்மதியான வாழ்க்கைக்கு சந்தோஷமான முறையிலே நற்பெயரோடு உலகில் வாழ்வதற்கென்று அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய வழிமுறைகளில் ஒன்று அது என்ன என்பதை குறித்து நாம் இந்த ஜும்மாவிலே பார்க்க இருக்கின்றோம். உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் அல்லாஹு தாலா தன் படைப்புகளிலேயே மிக உயர்ந்த படைப்பாக அல்லாஹ் மனிதர்களைத்தான் படைத்திருக்கின்றான். அப்படி படைக்கப்பட்ட இந்த மனித சமுதாயத்தை, மனிதர்களை எல்லோரையும் அல்லாஹு தாலா சமமாக ஒன்று போல் படைக்கவில்லை. இவர்களுக்கு மத்தியிலே சில ஏற்ற இறக்கங்களோடு தான் படைத்திருக்கின்றான். மனிதர்கள் அனைவர்களும் ஒன்று போல் எல்லா திறமைகளையும் எல்லா சிறப்புகளையும் எல்லா உயர்வுகளையும் பெற்றவர்கள் யாரும் இல்லை. ஒருவருக்கு ஒரு சிறப்பு என்று சொன்னால் இன்னொருக்கு வேறு சிறப்பு இருக்கும். ஒருவருக்கு இன்ன தன்மை என்றால் இன்னொருவருக்கு இன்னும் சில நல்ல தன்மைகள் இருக்கும். இப்படி அல்லாஹு தாலா தன்னுடைய அருளால் திறமைகளை சிறப்புகளை அதை பகிர்ந்து அளித்திருக்கின்றார். அல்லாஹு தாலா அவர் நியதி அது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் பொழுது நபிமார்களிலே இருந்து சாதாரண மனிதன் வரையிலே அவர்களிலே நாம் சிலரை விட சிலரை சிறப்பாக்கி வைத்திருக்கின்றோம். ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅலின். நபிமார்களாக இருந்தாலும் சரி, சிலரைக்கான சிலர் சிறப்புடையவர்கள், அவர்களை நாம் சிறப்பாக்கி வைத்திருக்கின்றோம்னு சொல்கிறான். அப்போ உலகத்தில் சிலருக்கு செல்வம் கொடுத்து சிறப்பிக்கப்பட்டார் என்று சொன்னால் சிலருக்கு அருள் ஞானத்தை கொடுத்து அல்லாஹ் சிறப்பித்து வைத்திருப்பார். சிலருக்கு அல்லாஹ் உடல் அழகை கொடுத்திருப்பான் என்று சொன்னால் அழகே இல்லாத பலர் அறிவாளிகளாக இருப்பார்கள். சிலருக்கு அல்லாஹு தாலா உடல் எல்லா உறுப்புகளையும் சரியாக கொடுத்திருப்பான் என்று சொன்னால் உடலில் சில குறைகள் உள்ளவர்கள் சிறந்த கட்டுக்கோப்பான வாழ்க்கையை மக்களுக்கு சொல்லித்தரக்கூடிய சிறந்த வழிமுறையை சொல்லக்கூடியவர்களாக, பிறருக்கு முன்மாதிரியாக வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவர்களாக கூட இருப்பார்கள். இப்படி எல்லா சிறப்புகளை பெற்றவர்களும் எல்லோரும் ஒரு மனிதரை பார்க்க முடியாது, இவருக்கு எந்த சிறப்புமே இல்லை என்பதாக யாரையும் ஒதுக்கி வைத்து விடவும் முடியாது.
எனவே யாருக்கெல்லாம் அல்லாஹ் சிறப்பு வழங்கி இருக்கின்றானோ, செல்வத்தையோ அறிவையோ அல்லது என்ன சிறப்பையோ கொடுத்திருக்கின்றானோ, அப்பேற்பட்டவர்கள் அது கொடுக்கப்படாதவர்களை பார்த்து, செல்வமுள்ளவர்கள் ஏழையை பார்த்து, நல்ல உடல் அழகு உள்ளவர்கள் அழகில்லாதவர்களை பார்த்து, நல்ல கை கால் சுகமாக இருக்கக்கூடியவர்கள் குறையுள்ளவர்களை பார்த்து, நல்ல குலத்திலே நல்ல இடத்திலே நாம் இருக்குகின்றோம் என்பதற்காக வேண்டி மற்றவர்களை பார்த்து குறை சொல்லிக் கொள்ளாதீர்கள். இது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறுவதற்கு, நீங்கள் வளமாக இருப்பதற்கு, நிம்மதியாக வாழ்வதற்குண்டான வழிமுறைகளில் ஒன்று. பிறரை குறை சொல்லி பிறருடைய குற்றங்களை துருவி துருவி ஆராய்ந்து அதை அம்பலப்படுத்தி அசிங்கப்படுத்தும் வேலையில் இறங்கி விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா யார் பக்கம் இருக்குகின்றான்? செல்வம் வழங்கிய உங்களோடு இருக்குகின்றானா, உங்களை விரும்புகின்றானா, அல்லது ஏழையாகிய அவரை விரும்புகின்றானா என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹ் அறிந்தவன் சொல்வான். அதனால் உங்களுடைய குறைகளை நீங்கள் பாருங்கள். ஆயிரம் குறைகளை தனக்குள் வைத்து கொண்டு மற்றவர் குறைகளை அதை சொல்லி அதை அசிங்கப்படுத்தி அவர்களை அம்பலப்படுத்தி அவர்களை குறை சொல்வதிலே நீங்கள் இறங்கி விடாதீர்கள். இது உங்களுடைய உயர்வுக்கும் உங்களுடைய சிறப்பிற்கும் அது இடையூறாக அமைந்துவிடும், நிம்மதியை கெடுத்துவிடும் என்பதனை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறையில சொல்லும் பொழுது சூர அல் ஹுஜராத்தினுடைய பதினோராவது திருவசனத்திலே சொல்லுவார், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களில் யாரும் பிறரை பார்த்து உங்களில் யாரும் பிறரை பார்த்து கேலி செய்யாதீர்கள். இவன்லாம் வந்து எங்கே பழக போகிறான், இவனுக்கெல்லாம் என்ன இருக்குது, இவன்லாம் ஒரு மனுஷனா என்பதாக உனக்கு அல்லாஹு தாலா தந்துவிட்ட சில நிறைவுகளுக்காக வேண்டி பிறருடைய குறைகளை சொல்லி அவமானப்படுத்துவது. லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், யாரும் யாரையும் பார்த்து கேலி செய்யாதீர்கள். ஏனென்றால் அசா அன் யகூனு ஹைரம் மின்ஹும், நீங்கள் யாரை கேலி செய்தீர்களோ அவர்கள் உங்களை விட அல்லாஹ்வுக்கு வேண்டப்பட்டவர்களாக இருக்கக்கூடும். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, வலா நிசாவும் மின் நிசாயின், எந்த பெண்மணியும் இன்னொரு பெண்ணை பார்த்து கேவலமாக கிண்டல் செய்யாதீர்கள். நல்ல ஆடை இல்லை, பார்க்க அழகு இல்லை, ஏழையாக இருக்கிறாங்க என்பதற்காக வேண்டி எனக்கு எல்லாம் திறமையும் இருக்குகின்றது, சிறப்பு இருக்கின்றதற்காக லேசாக கருதி அவர்களை மட்டம் தட்டுவது, லேசு காணுவது என்ற வயதை செய்து விடாதீர்கள். ஏனென்றால் அல்லாஹ் அதையே சொல்கிறான்.
வலா நிசாஉம் மின் நிசாயின் அஸா அன் யகுன்ன கைரம் மின்ஹுன். அல்லாஹு தாலாவிடத்திலே உன்னை விட அவள் சிறந்தவளாக இருக்கக்கூடும். வலா தல்மிசு அன்ஃபுசக்கும் வலா தனாபசு பில் அல்காப். உங்களை நீங்கள் ஒருவருக்கொருவர் குறை சொல்லிக் கொள்ளாதீர்கள். யாரையும் அவர்களுடைய அந்தஸ்தை குறைக்கும் வகையிலே பட்ட பெயர்களை சொல்லி குத்தி காட்டாதீர்கள். இந்த நொண்டியா இருப்பார் அவரு, இந்த குள்ளமாக இருப்பாங்களே என்பதாக அவருடைய குறைகளை சொல்லி பட்ட பெயரால் அழைப்பது, பட்ட பெயரை உபயோகிப்பது, அவர் மனம் மனம் வருந்துபடியாக பேசுவது, இவைகளெல்லாம் உங்களுக்கு கூடவே கூடாது. எல்லா வகையிலும் உங்களுக்கு அது தாழ்வை தந்துவிடும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா மனித வாழ்க்கையிலே தானும் நிம்மதியாக இருக்க வேண்டும், பிறரும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள். இன்னொரு ஆயத்தில் சொல்லும்போது அதே சூறாவிலே வலா தஜஸ்ஸசு, யாரையும் நீங்கள் அவர்களை தூண்டி துருவி ரகசியமாக, இந்த சிஐடி வேலைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு கண்டுபிடிச்சி ஏதாகிலும் ஒரு சொல்லி நம்ம அசிங்கப்படுத்தணும் என்பதற்காக வேண்டி ரகசியமாக அவர்களை நீங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்காதீர்கள். வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா, ஒருவர் பிறருடைய குறைகளை சொல்லி திரியாதீர்கள். அவர் அப்படி இவர் இப்படி என்பதாக சொல்லி, அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமூஹு வத்தகுல்லாஹ். ஒருவருடைய ஒருவரை பற்றி இன்னொரு இடத்திலே புறம் பேசி திரிவது அவருடைய சதையை, அவர் சதையை கூட சொல்ல அல்லாஹ் சொல்றான், செத்த பிணத்தினுடைய சதைன்னு சொல்றான். அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், இறந்து போன சகோதரனின் தசையை சதையை சாப்பிட விரும்புவீர்களான்னு கேட்குறான். அவ்வளோ மோசமான வேலை செய்யாதீங்க. எனவே சமுதாயத்தில் நீங்கள் உயர்வு பெற, நிம்மதியான வாழ்க்கை வாழ பிறரை நீங்கள் காயப்படுத்தி விடாதீர்கள். இது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சமுதாயத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி. இதில் இந்த ஆயத்தில் சொல்லும் பொழுது யா ஐயுஹல்லதீன ஆமனூன்னு அழைக்கிறான், ஈமான் கொண்டவர்களேன்னு சொல்கிறான். அதே பாணியிலே நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கே நபியாக, உலகத்திற்கே அருளாக, எல்லா மனித சமுதாயத்திற்குமே ஸல்லல்லாஹு ரஹமத்தாக வந்தவர்கள் அல்லவா? அவர்கள் சொல்லும் பொழுது அனைவர்களையும் இணைத்து பேசுகின்றார்கள். இந்த ஆயத்தில் எல்லாம் மூமின்களுக்கு சில செய்தியை சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பொதுவாக சொன்னாங்க, மனிதர்கள் அனைவர்களையும் பற்றி சொன்னாங்க. அன்னாசு அன்னாசு மஆதினுன் க மஆதினி ஸஹபி வல் ஃபில்லா.
அல் நாசு மஆதினுன் க மஆதினு ஸஹபி வல் ஃபில்லா. மனிதர்கள் ஒவ்வொருவர்களும் மரியாதைக்குரியவர்கள். அவர் காஃபிராக இருந்தாலும் சரி, முஷ்ரிக்காக இருந்தாலும் சரி, பாவியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவர்களும் எப்படிப்பட்டவங்க? மரியாதை. இந்த மரியாதை உதாரணமும் சொன்னாங்க, க மஆதினு ஸஹபி வல் ஃபில்லத்தி, தங்கம் வெள்ளியின் சுரங்கங்களாக இருக்குகின்றார். ஒவ்வொரு மனிதர்களும் தங்க சுரங்கத்திற்கு வெள்ளியின் சுரங்கத்திற்கு அவர்கள் சமமானவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. அதை அவர்கள் விளங்கி இஸ்லாத்திலே பயன்படுத்தினால் உயர்ந்தும் போகலாம். எல்லாருக்கும் அல்ல அக்கல் கொடுத்துருக்குறான். எல்லா சிந்தனா சக்திகளும் குஃபார்களுக்கும் உண்டு. பெரிய திருடா இருக்கிறான். அந்த அறிவை பயன்படுத்தி தான் அவனை திருட்டு வேலையை செய்கிறான். எப்படி கொள்ளையடிக்கலாம், நாட்டை எப்படி சுரலாம், அதுக்கும் பெரிய அறிவு வேணும். அல்லாஹ் கொடுத்த அறிவு தான். அவ்வளோ அறிவு இருக்குது அவனுக்கு. ஓடுற ரயிலில் எப்படி கொள்ளையடிக்கலாம், காசு கொண்டு போகிற அந்த வேனை எப்படி கொள்ளையடிக்கலாம், எல்லாம் செய்கிறான். எல்லாம் திறமையாக செய்கிறான். கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பண்ணுறாங்கல்ல. எல்லாம் என்ன அல்லாஹ் கொடுத்த அறிவு தான். அதே அறிவை இதா ஃபகஹு ஃபித்தீன், மார்க்கத்தில் அதை பயன்படுத்துவார்களேயானால் எங்கோ உயரலாம். அல்லாஹ் கொடுத்த அந்த தங்க வெள்ளி சுரங்கத்தை அதை ஜாஹிலியத்திலே பயன்படுத்தும் பொழுது, அறியாமையில் பயன்படுத்தும் பொழுது தாழ்ந்து போயிடுறாங்க. ஆனாலும் ஒவ்வொரு மனிதர்களும் தங்க வைர சுரங்கத்திற்கு ஒப்பானவர்கள். அதனால் நீங்கள் என்ன செய்றீங்க, யாரையும் வெளிரங்கமான தோற்றத்தை பார்த்து இவர் கருப்பாக இருக்கார், ஏழையாக இருக்கார், குடிசையில் இருக்கிறாரு என்ற ஏதோ ஒரு குறைகளுக்காக வேண்டி நீங்கள் அவமானப்படுத்தி விடாதீர்கள். ஏனென்றால் அல்லாஹு தாலா சிறப்பை அவன் அறிந்தவனாக இருக்கின்றான், நம்மளுக்கு தெரியாது. எப்படின்னு சொன்னால், பெரிய மரமாக இருக்குது ஆலமரம், அதில் உள்ள காய்கள்லாம் மொத்தம் சின்ன சின்னதாக இருக்குது. பெரிய மரம் பிரம்மாண்டமாக இருக்குது. பார்க்குறோம், இதுனா இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, காயை பார்த்தா சின்ன சின்னதாக இருக்குது. இந்த கொடி கிடக்குது பாருங்க, பரங்கிக்காய் பூசணிக்காய் கொடி தரையில் ரொம்ப பலகீனமானது, இவ்வளோ இவ்வளோ பெரிய காய் வச்சுக்கிட்டு இருக்குது. இதில் என்ன இருக்குது? அதுல பெரிய காயை தொங்கணும், இதில் வந்து சின்னதாக கொடுக்கணும், இது என்ன மாற்றமாக தெரியுது என்பதாக நாம் நினைக்கலாம். அல்லாஹ்வுடைய பார்வையில் எது சிறந்தது, ஏன் அப்படி படைச்சான் என்பதை அல்லாஹ் அறிவான். அப்போ நம்முடைய பார்வையிலே நாம் பார்ப்பது நல்லது என்பதாக கருதுவது அல்லாஹ்வுடைய பார்வையில் தீமையானதாக இருக்கும். அல்லாஹு தாலா அவனுடைய படைப்பை தீமையாக நாம் பார்த்தால் அது நல்லதாக இருக்கும். உதாரணத்திற்கு அபூ ஜஹில், அவருக்கு என்ன பேர் தெரியுமா? அபுல் ஹிக்கம்னு பேர்.
பெரிய அறிவாளி, ஹிக்மத்த ஹிக்மத்துக்காரன், ஞானவான். அந்த ஞானவான் மட்டுமல்ல, அபுல் ஹிகம், ஞானவான்களுக்கெல்லாம் தந்தைன்னு அவனுக்கு பேர், பட்ட பேர். அந்த அளவுக்கு மக்களுக்கு மத்தியிலே நல்ல பேர் இருந்துச்சு. வெளிப்பார்வையிலே மக்காவுடைய தலைவன், குறைஷி குலத்து தலைவன், பெரிய ஆள் என்பதாக எல்லாம் பேசினாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் மிக மட்டமாக கருதப்பட்டான், ரொம்ப மோசமாக. எந்த அளவுக்கு அவனுக்கு பேர் என்னங்க? அபு ஜஹில், முட்டாள்களின் அப்பன், முட்டாள்களுக்கெல்லாம் முட்டாள் என்பதாக அல்லாஹ் கருதி வச்சிருந்தான், அப்படித்தான் வச்சிருக்கிறான். அப்போது நம்முடைய பார்வையில் அறிவாளியாக தெரிகிறவங்க அல்லாஹ்வுடைய பார்வையில் அறிவாளியாக இல்லை. நம்முடைய பார்வையில் மட்டமாக தெரிகிறவங்க பாருங்க, உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பாங்க. உதாரணத்திற்கு ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலத்தில் இப்போ உள்ள அடிமைத்தனத்தை விட ரொம்ப மோசம். அப்போ பார்த்தா பாவம், தொட்டா தீட்டு, தெருவில் நடக்கக்கூடாது, அவன் பேரை சொல்கிறது கூட அவன் அருகதை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்குண்டான ஹபஷிகள், கருப்பினத்தை சார்ந்த அடிமை, பார்ப்பதற்கு அசிங்கமாக அவலகோலமாக இருக்கக்கூடியவர்கள். யார்? மக்களுடைய பார்வையிலே, அல்லாஹ்வுடைய பார்வையில் சுபஹானல்லாஹ், அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து. ஹதீஸ் ஷரீஃபில் புகாரில் ஒரு ஹதீஸ் வரும் பாருங்க, ரொம்ப அற்புதமான செய்தி. நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சுபுஹ் தொழுகை முடிந்தது, சஹாபாக்கெல்லாம் கூடியிருக்கிறாங்க. கூடியிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி உட்கார்ந்து கேட்டாங்க, யா பிலால், பிலாலே, பிலாலை கூப்பிடுறாங்க. யாரை சொல்லலாம் கேட்டாங்க, ஹத்திஸ்னி பி அர்ஜா அமலின் அமில் தஹு இந்த கஃபில் இஸ்லாம். நீங்கள் இஸ்லாத்தில் வந்து ரொம்ப பூணிப்போடு ரொம்ப அதிகமான முறையில் என்ன இபாதத்தை பண்ணுறீங்க? எங்களை மாதிரி தொழுவுறீங்க, போறீங்க, வரீங்க, எல்லாரும் மாதிரி தான் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு விசேஷமான அமல் ஒன்று செய்கிறீங்க போல இருக்குது. அந்த அமல் என்னான்னு நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கன்னு யார் கேட்குறாங்க? பிலால் அவர்களை அழைத்து கேட்குறாங்க. ஏன் யாரை சொல்லலாம், என்ன விஷயம், என்ன அமல் நான் புதுசாக செய்கிறேன்? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எல்லாரும் மாதிரி தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறேன் என்று சொல்லும்பொழுது, இல்லை இல்லை, ஏதோ ஒரு விசேஷம் இருக்குப்பா அவங்ககிட்ட சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபைன்னி சமயத்துல் லைலத்தை, நான் இரவு மேராஜிற்கு சென்றிருந்த பொழுது சமயத்து லைலத்தை ஹஷ்ஃபத்தை நாளைக்க பைன எதைய ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தை எனக்கு காட்டப்பட்டது. சொர்க்கத்தில் மலக்கள் கொண்டு போய் சொர்க்கத்தை எல்லாம் சுற்றி காட்டுறாங்க. அப்போது நான் சொர்க்கத்தில் போகும் பொழுது எனக்கு முன்னால் ஒரு காலடி ஓசையை நான் கேட்கின்றேன். ஒரு செருப்பு சத்தம் நடந்து போகிற மாதிரி காலடி சத்தம் தப்பு தப்புன்னு எனக்கு முன்னால் போயிட்டு இருக்குது, சத்தம் கேட்குது. நமக்கு முன்னால் யார் போகிறா? மனிதர்களிலே சொர்க்கத்தில் அல்லாஹ் ஹயாத்தா இருக்கும்போது கொண்டு போய் சொர்க்கத்தில் காட்டக்கூடிய ஆள் ரசூல்லா தான். இவங்களுக்கு முன்னால் ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. யாராக இருக்கும், யார் முன்னால் போகிறா என்பதாக நான் மலக்குகளிடம் கேட்க பொழுது அவர்கள் எனக்கு சொன்ன செய்தி என்ன தெரியுமா? என்ன சொல்கிறாங்க? ஃபகால மா அமில் துஹு அர்ஜா இந்தி. பதில் சொல்கிறது அதுதான். அப்படி ஒரு கேட்குறேன், கேட்கும் பொழுது அது வந்து உங்கள் பேரை சொல்கிறாங்க, பிலாலுடைய ஓசை, காலடி ஓசை என்பதாக. நான் அதிசயிச்சுட்டு போனேன். அந்த அளவுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் உங்களை உயர்த்தி வச்சிருக்கிறான். இந்த உலகத்தில் உங்களை இப்போ இப்போ தொடுறதுக்கு, பார்க்கறதுக்கு, பேசுறதுக்கு, உங்ககிட்ட உட்காரத்துக்கு அசிங்கமாக நினைக்கிறாங்க. ஆனால் சொர்க்கத்தில் நீங்கள் எனக்கு முன்னால் போகிற மாதிரி நான் கேட்குறேன், இவ்வளோ பெரிய அந்தஸ்து எப்படி அடைந்தீர்கள்? அதற்கு என்ன காரணம்? என்ன அமல் செய்றீங்க சொல்லுங்கண்டா. நம்ம செய்கிறோம்ல சின்ன சின்ன அமல்களுக்கெல்லாம் இதுக்கெல்லாமா கூலி கிடைக்க போகுது, இதுலாமா ஒரு பெரிய நன்மை என்பதை நினைக்கிறோம் இல்லையா? மிக சாதாரணமான ஒரு அமலை தான் சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று ரகசியமாக செய்கிறீங்க, சிறந்த அமல் உங்கள்கிட்ட இருக்குது, அவன் அந்தஸ்துக்கு போகிறதுக்கு அதான் காரணம் சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது ஃபகால மா அமில் துஹு, நான் எந்த அமலையும் அர்ஜா இந்தி, மிகப்பெரிய அமலாக நான் விசேஷமாக ஒன்றும் செய்ய இல்லை, என்றாலும் ஒரு வேலையை நான் செய்கிறேன். என்ன அது? இன்னீலம் அத்ஹுரு துஹுரன் தாமன் ஃபி சாஅத்தி மினல் லைலி அவ் நஹாரி, இரவிலோ பகலிலோ நான் ஒலு செய்வேனேயானால், இரவிலோ பகலிலோ நான் ஒலு செய்து விட்டால் அந்த ஒலுவின் காணிக்கையாக நான் என்னால் முடிந்த அளவுக்கு நஃபில் தொழுகைகளை நான் தொழுவேன். பகல்லையோ இரவுலையோ ஒலு செஞ்சிட்ட உடனே ஒலு செஞ்சுட்டு சும்மா உட்காந்து கிடக்காம அது தொழுகை நேரமோ தொழுகை நேரம் அல்லவோ அந்த ஒலுவுக்காக வேண்டி என்று சில ரக்காத்துகளை நான் தொழுகுவேன், ஒருவேளை அதன் பலனாக இருக்குமோ என்பதாக சொன்னாங்க. அப்போது இதில் ரெண்டு விஷயம் தெரியுது. ஒன்றாவது, இந்த சின்ன சாதாரணமாக கருத பார்க்கப்படக்கூடிய அமலுக்கு அவ்வளவு அந்தஸ்து. இன்னொன்று, வெளிப்பார்வையிலே மிக குறைவாக மக்களுக்கு உடைய பார்வையிலே மிக இழிவாக காணப்பட்ட ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அல்லாஹ் அந்த அளவுக்கு நேசித்து வச்சிருந்தான். நம்ம நினைப்பதை போன்ற ஆள் அழகாக இருக்கணும், காசிக்காரராக இருக்கணும், அந்தஸ்து, பெரிய படிப்பு, உத்தியோகத்தில் இருந்தால் அவருக்கு ஒரு நல்ல மரியாதை என்பதை நாம் நினைக்கின்றோம் அல்லவா? அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை வேறு, நாம் நினைக்கக்கூடிய மரியாதைகள் வேறு. எனவே நாம் யாரையும் அவருடைய வெளித்தோற்றத்தை பார்த்து குறை செய்து விடக்கூடாது, குறையாக பேசிவிடக்கூடாது, எண்ணி விடவும் கூடாது. இன்னொரு செய்தி எல்லாம் குரான்ல சொல்லுவான், ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அனுப்புகிறான், பேசுகிறான். இன்னும் சொல்லப்போனால் என்ன சொல்கிறான், நீங்கள் ஃபிரௌனுக்கு போய் நீங்கள் தாவா பணி செய்யுங்க, இஸ்லாத்துக்கு அழைங்க, நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு அலையிறான் அந்த ஆள், நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்து ரப்பு அல்லாஹ் தான் என்பதாக சொல்லி அவன் இஸ்லாத்தின் மேலே அழையுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டு மூசாவை ஃபிரௌன்ட்ட போக சொல்கிறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமும் என்ன சொல்கிறாங்க அல்லாஹ் கிட்ட என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வ அஹி ஹாரூன ஹுவ அஃப்ஸஹு மின்னி லிசானன். யா அல்லாஹ், நான் வந்து சரியான பேச்சு எனக்கு வர வராது, பிறக்கும் பொழுதே சில கொன்னல் வாய் மாதிரி இந்த தெத்தி தெத்தி பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நாக்கு உள்ளவங்க ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவங்க சொல்கிறாங்க, யாரை அவங்க தம்பியை சொல்கிறாங்க, என்னுடைய சகோதரன் ஹாரூன் இருக்கார் இல்லையா, அவர் நல்லா என்னை விட நல்லா பேசுகிறவர், அவரையும் அழைச்சிக்கிட்டு போகட்டுமா, அவரையும் அழைச்சிக்கிட்டு போய் நாங்கள் வந்து தாவா பணி செய்கிறோமே என்பதாக தனக்கு சொன்ன அந்த பணியோடு சேர்த்து தன் சகோதரரை கூப்பிட்றாங்க. எதுக்கு? நல்லா பேசுவாராம். அப்போது அல்லாஹு தாலா பேச்சு சரியாக வராத கொன்னல் வாயுள்ள இந்த நாக்கு சரியாக பெறலாத ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், கலீமுல்லா. அவர்களுக்கு தான் கலீமுன்னு பேருங்க. நல்லா பேசக்கூடிய அப்சஹு மின்னி, என்னை விட நல்ல நாக்கு நல்லா பேசக்கூடிய சொல் வடம் உள்ளவர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கலீமுல்லான்னு சொல்ல இல்லை. நல்ல பேச்சு வரல, சரியான பேச்சு வேணும், மக்களுக்கு விளங்காது. துவா கேட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹலல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நான் சொல்லக்கூடிய வார்த்தை மக்களுக்கு சரியாக கேட்கக்கூடிய அளவுக்கு என் நாவில் உள்ள முடிச்சை நீ அவிழ்த்து விடுவாயாகன்னு அல்லாஹ்ட்ட கேட்டவங்க யாருங்க? நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஆனால் அவர்களை பார்த்து தான் கல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமா, மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட அல்லாஹ் பேசினான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்கிட்ட பேசினாங்க. கலீமுல்லா, கலீம்னா பேசுகிறவங்கன்னு அர்த்தம். அப்போது வெளிப்பார்வைக்கு பேச்சு சரியாக வராதவர்களை கலீம் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அந்த ரங்கத்தை தான் பார்க்குறான், வெளிரங்கத்தை எல்லாம் பார்க்கறது இல்லை. அப்போது ஒருவரை பார்த்து மட்டமாக கருதுவது, சிலரை பார்த்து இவன் எல்லாம் வந்து சொர்க்கத்துக்கு போகிறாளா, இவன் இவன் எல்லாம் மன்னிக்கவே மாட்டான். சிலர் சொல்லுவாங்க, ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து தொழுகைக்கு போயிட்டு வந்துடுவார், ஜும்மாவுக்கு சரியாக போயிட்டு வந்துடுவார், ஜும்மாவுக்கே வராத ஆளை பார்த்து இவெல்லாம் ஒரு முஸ்லீமா, அல்லாஹ் இவெல்லாம் மன்னிப்பானா என்பதாக சிலரை நாம் லேசு லேசு கண்டு விடுவோம். அதையும் தடுக்கப்படுகின்றது மார்க்கத்தில். யாரையும் யாரும் பார்த்து நீ ஒன்றா ஒன்றை மன்னிக்க மாட்டான், நீ சொர்க்கவாதிக்கு போக மாட்ட, நரகத்துக்கு தான் போவே என்பதாக யாரும் யாரையும் பார்த்து குறை சொல்லிவிட முடியாது. புகாரில் ஒரு ஹதீஸ் ஒன்று வருது பாருங்க, புகாரி ஷரீஃபில், இன்ன ரஜுலம் பனி இஸ்ராயீல, சிலர் சொல்லி காட்டுறாங்க, பனி இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதர் இருந்தார்.
அவன் ஒரு மனிதன் விஷயத்திலே மக்களுக்கு பதில் வேகமாக பேசினானா, அந்த ஆள் ஒழுங்காக வந்து அமல் செய்யறதில்லை, ஈமான் சரியில்லை, அது சரியில்லை, அவர் ஒழுங்காக தொழுக வர்றதில்லை, இந்த பாவம் செய்கிறார் என்பதற்காக வேண்டி அவனை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். வல்லாஹி லா யக்ஃபிருல்லாஹு லி ஃபுலானின், இன்ன ஆளை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான், அல்லாஹ் மேலே சத்தியம்ன்றான். ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. பி சபபி கஸ்ரத்தி சன்பிஹி, அவனுடைய அதிகமான பாவம் செய்கிறான் என்பதற்காக வேண்டி தன்னை உயர்வாக கருதிக்கிட்டார். நான் எப்படிப்பட்ட அமல் செய்கிறேன், எந்த அமலையும் விடுறதில்லை, போகிறதில்லை, இவன்கிட்ட ஒரு அமலும் இல்லை, இவனெல்லாம் எல்லாம் மன்னிப்பானா என்பதாக சொன்னதை கேட்டு அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா வஹி அனுப்புனானா, போய் சொல்லுங்க, அல்லாஹு தாலா யார் என்னுடைய அருளின் மீது ஆதரவற்ற முறையிலே ஒருவரை பார்த்து அவர் நரகத்துக்கு தான் போவான், அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொல்வதற்கு அவனுக்கு என்ன உரிமை வந்தது? அவனுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தேன், இவனை நரகவாதியாக்கி விட்டேன்னு போய் வகை அனுப்பி சொல்ல சொன்னான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. அதனால மனிதர்கள் தங்களுடைய வெளித்தோட்டத்தை பார்த்து பிறரை குறை சொல்லுவது, பிறருடைய குற்றங்குறங்களை தேடி திரிந்து அவர்களை வந்து சொல்லி காட்டுவது, இப்படிப்பட்ட தன்மைகளை விடுத்து தன்னில் உண்டான குறைகளை, என்கிட்ட என்னென்ன தப்பெல்லாம் இருக்குது, நான் ஜும்மாவுக்கு மட்டும்தான் போகிறேன், அஞ்சு வேளைக்கு இன்றைக்கி பள்ளிவாசலுக்கு போகணும், நான் சரியாக நோன்பு வைக்கிறது இல்லை, இனிமேல் நான் ஒழுங்காக வைக்கணும், நான் இந்த இந்த தப்பெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், யாரெல்லாம் இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்பதாக தன்னுடைய தவறுகளை உணர்ந்து பிறரை பார்த்து அவங்க குறைய சொல்லிக்கிட்டு அலையிறதை பார்த்து இல்லாமல் அவர்களுடைய குறைகளை தேடி தெரியாமல் நம்முடைய குறைகளை தூ தேடி திருந்தி எடுத்து அவைகளையெல்லாம் யார் சரி செய்வார்களோ நிச்சயமாக அப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்திலும் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். நாளை மறுமையிலே வஃபாத்திற்கு பிறகு அல்லாஹு தாலாவுடைய சந்நிதியிலே அவர்கள் மறுமையிலும் சிறப்பாக வாழ்வார்கள். அப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய நல்லவர்களிலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.